இந்த அஞ்சலியோட முழு ரகசியம் தெரிஞ்சு இப்போ கௌதமே வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலியை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ள போறாங்க. அதாவது கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கௌதம் கிட்ட, உங்களுக்கு தான் இவ்வளோ பெரிய பிரச்சனை பண்ணியிருக்கா, இவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கா, உங்களுக்கு நடந்த அவமானத்துக்கும் அசிங்கத்துக்கும், அது மட்டும் இல்லாமல் இப்போ அப்பா அம்மான்னு சொல்லிட்டு வந்து கூட்டிகிட்டு வந்து போர்ஜரி பண்ணியிருக்கா, இது எல்லாத்துக்குமே சேர்த்து நீங்களே பதிலடி கொடுத்துருங்க, அவளை இந்த வீட்டை விட்டு விரட்டினாலும் சரி, இல்லை என்னை டிவோர்ஸ் பண்ண சொன்னாலும் சரி, எது பண்ணுறதுக்கும் நான் தயாராக இருக்கேன் அப்படின்ற மாதிரி நம்ம கார்த்திக் இருந்துட்டு இப்போ நம்ம கௌதம் கிட்ட சொல்லிடுறாங்க. இந்த அஞ்சலி பண்ண காரியத்துக்கு, இவ்வளோ நாளாக பண்ணிட்டு இருந்த காரியத்துக்கு நம்ம கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலியை இப்போ கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ள ஆரம்பிச்சுறாரு. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இலக்கியா இருந்துகிட்டு இவங்கள கையுங்கலமா பிடிக்கணும் அப்படின்றதுக்காக தான் ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இதுல அஞ்சலி தான் சம்மந்தப்பட்டிருக்கா அப்படின்ற ஒரு விஷயம் நம்ம இலக்கியாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே தெரியும். பட் இருந்தாலும் ஆதாரம் வேணும் அப்படின்றதுக்காக தான் இவ்வளோ நேரம் பொறுமையா இருந்துட்டு இருந்தாங்க. அவங்கள சாப்பிட வச்சது மட்டும் இல்லாம அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவை காட்டி மிரட்டி, இதுல நீங்க வந்து பார்த்தீங்கன்னா போலியானவங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு எப்பவோ தெரிஞ்சு போச்சு, ஆனா உங்களை அனுப்புனது யாரு, நீங்களா வந்தீங்களா, இல்ல எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு விசாரிக்கும் போது அவங்க இருந்துட்டு என்னை யாரும் அனுப்பல, நாங்களா தான் வந்தோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் பொய் சொல்லிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, நீங்க வந்து பார்த்தீங்கன்னா பொய் சொல்லிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த ஒரு வீடியோவை நான் வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் கிட்ட கொடுத்துருவேன். அதாவது ஏற்கனவே நீங்க போர்ஜரி பண்ணி வீட்டுக்குள்ள நுழைஞ்சு கௌதமோட மனசை வந்து பார்த்தீங்கன்னா மாத்தணும்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணிருக்கீங்க, அதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களை பத்து வருஷம் ஜெயில் தண்டனை வந்து கிடைக்கும். இந்த ஒரு கேஸ், அதாவது வீட்டுக்குள்ள வந்து உண்மையிலேயே நீங்க பணத்துக்காக தான் வந்திருக்கீங்க அப்படின்றது இந்த திருட்டு மூலியமா வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் உங்களால தப்பிக்கவே முடியாது, வாழ்நாள் முழுக்க நீங்க ஜெயிலே தான் இருக்கணும். நீங்க உண்மையா சொல்லிட்டா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பணம் கிடைக்கும், இங்கிருந்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்க தப்பிச்சு போயிடலாம். இல்ல அப்படின்னா கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா உங்களால தப்பிச்சும் போக முடியாது, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதுவுமே கிடைக்காது அப்படின்ற மாதிரி இலக்கியாவும் ஜானகி வந்துட்டு ரெண்டு பேரையும் போட்டு பொளந்து கட்டிட்டு இருக்காங்க. நம்ம ஜானகி ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேர் மேலேயும் கொலை வெறியில வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்காங்க. அதே சமயம் அவங்க வந்து இவ்வளோ நேரமா நீ பண்ணிட்டு இருந்தது கூட எனக்கு பெருசா தெரியல, ஆனா வார்த்தைக்கு வார்த்தை வந்து பார்த்தீங்கன்னா நான் பெத்த புள்ள, நான் பெத்த கௌதம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு அவனுக்காக சமைச்சேன்னு சொல்லி ஊட்டிலாம் விட்டுங்க பாத்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அடி வந்து விட்டு வெளுத்து கட்டுறாங்க. அதுக்கப்புறம் இந்த ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா எங்களை மன்னிச்சிருங்க, இப்படி அடி வாங்கிட்டு இருக்கிறதுக்கு, அது மட்டும் இல்லாமல் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறதுக்கு பதிலாக உங்ககிட்ட நாங்கள் சரண்டர் ஆயிடுறோம், நாங்கள் எல்லா உண்மையுமே சொல்லிடுறோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இப்போ உண்மையை வந்து சொல்றதுக்கு ஸ்டார்ட் பண்றாங்க. இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் அஞ்சலி மேடம் தான். அவங்க தான் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா பணம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி கௌதம்க்கு அப்பா அம்மாவா நடிச்சு அவங்க ரெண்டு பேர், அதாவது கௌதம வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டை விட்டு கூட்டிட்டு போகணும் அப்படின்றது தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு உண்மையை வந்து சொன்னதுக்கு அப்புறமா இப்போ நம்ம இலக்கியாவுக்கும் ஜானகிக்கும் பயங்கரமான அதிர்ச்சி. உடனடியா அதாவது நீங்க வந்து பார்த்தீங்கன்னா எல்லா உண்மையும் அவங்க கிட்ட, அதாவது வீட்டுல இருக்கவங்க எல்லார்கிட்டயுமே சொல்லணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி எல்லாரும் முன்னாடியும் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையை சொல்ல வைக்கிறாங்க. அந்த நேரத்துல கார்த்திக்கும் இருக்கிறதுனால கார்த்திக்கு பயங்கர கோவம். விட்டா வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலியை அடிச்சு வந்து கொன்னு போட்டிருப்பாரு. ஆனா அப் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் பண்ணிட்டு கடைசியில கௌதம் கையாலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டை விட்டு அஞ்சலியை விரட்டும்படியா பண்ணிட்டாங்க. ஏன்னா கௌதம விரட்டணும் அப்படின்றதுக்காக தான் இந்த அஞ்சலி இவ்வளோ பெரிய டிராமா, இவ்வளோ பெரிய இது பண்ணா, அதனால கௌதம் கையாலே வந்து பார்த்தீங்கன்னா விரட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகே வந்து பார்த்தீங்கன்னா விரட்ட சொல்லிடுறாங்க.
இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.